இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே கேளுங்க. உங்கள் வாழ்க்கை இப்போது நீங்கள் கண்ட கனவு மாதிரி இருக்கா? இல்லைனா இந்த இருபது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்துக்கான தொடக்கமாக இருக்கலாம். நாம் எல்லாரும் ஒரே மாதிரி பிறக்கலை, ஆனால் ஒரே மாதிரி தோல்வியோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ motivation மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தோட நேரடியான சண்டை. நம்ம ஊரில் அடிக்கடி கேட்குற விஷயங்கள் இதுதான். நல்லா படித்தா வாழ்க்கை நல்லா செட் ஆகும், டிகிரி இருந்தால் ஃப்யூச்சர் செக்யூராக இருக்கும், ஜாப் வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? டிகிரி இருக்கலாம், ஜாப் இருக்கலாம், ஆனால் மனசுக்குள்ள ஒரு வெறுமை இருக்கு. ஏன் தெரியுமா? நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்கள் கனவு இல்லை, அது மற்றவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் தான். நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனால் அது ரியல் ஸ்மைல் இல்லை, சூழ்நிலைக்காக நீங்கள் போடுற முகமூடி தான். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு கட்டம் வரும், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒன்றும் சரியா நடக்காத ஒரு நேரம். அப்போதான் சொசைட்டி நம்மளை பத்தி பேச ஆரம்பிக்கும். அவனால முடியாது, அவ பிழைக்க மாட்டா, அவனுக்கு அந்த லெவல் இல்லை அப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில மெயின் வில்லன் வெளியில இல்லை, உங்க உள்ளதான். எனக்கு முடியாது, நான் வர்த் இல்லை, நான் ரொம்ப லேட், இந்த தாட்ஸ் தான் உங்க ஃபியூச்சரை அழிக்குது. ஒரு சாதாரண பையன் ஸ்கூல்ல ரொம்ப ரொம்ப ஆவரேஜ், டீச்சர் கிட்ட அடிக்கடி பனிஷ்மெண்ட் வாங்குவான், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மார்க் வாங்குவான். அவன் ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டுட்டே இருந்தான், நான் எதுக்காக பிறந்தேன் அப்படின்னு. ஒரு நாள் அவன் புரிஞ்சுக்கிட்டான், டேலண்ட் இல்லாதது பிரச்சனையே இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லாதது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு. அவன் மெதுவா ஸ்டார்ட் பண்ணான். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதா முன்னேற்றம் அடைந்தான். இன்னைக்கு அதே மக்கள் அவனை பார்த்து கேட்குறாங்க, நீ இதெல்லாம் எப்படி அச்சீவ் பண்ண அப்படின்னு. ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க, motivation வந்தா வேலை செய்றீங்க, மூட் இல்லைன்னா நிறுத்திடுறீங்க. ஆனா வின்னர்ஸ் எப்படி தெரியுமா? மூட் இல்லைனாலும் ஒர்க் செய்கிறாங்க, motivation இல்லைனாலும் ஒர்க் செய்கிறாங்க. ஏன்னா மோட்டிவேஷனுங்கிறது வெறும் டெம்பரவரி தான், discipline மட்டும்தான் நமக்கான பெர்மனண்டான ஒரு தீர்வு. நீங்கள் காத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்கள் ட்ரீம் பழசாய் போயிட்டே இருக்கு. ஒரு கேள்வி, இன்னும் எத்தனை நாள் நாளை பார்க்கலாம் நாளை பார்க்கலாம்னு சொல்லிட்டே இருக்க போறீங்க? நாளைன்னு சொல்லிக்கிட்டே இன்னைக்கானதை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஹெல்த், டைம், பொட்டென்ஷியல், உங்கள் ஃப்யூச்சர் செல்ஃப் எல்லாமே வந்து சாக்ரிஃபைஸ் ஆகிட்டே இருக்கு.
நீங்கள் ஒரு முயற்சி கூட பண்ணலை. உங்கள் பிக்கஸ்ட் எனிமி ஃபெயிலியர் கிடையாது, ரிஜெக்ஷன் இல்லை, பெயின் கூட இல்லை. என்ன தெரியுமா? Self-doubt. நான் முயற்சி பண்ணால் என்ன ஆகும், மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தோத்துட்டா என்ன செய்வேன்? இந்த கேள்விகளுக்காக நீங்கள் எத்தனை எத்தனை கனவுகளை கொன்றிருக்கீங்க தெரியுமா? நினச்சி பாருங்க. முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சா வலி ஒரு நாள்ல மறந்து போயிடும். முயற்சி கூட பண்ணாத ரெக்ரெட் வாழ்நாள் முழுக்க உங்களை துரத்தி அடிக்கும். நேரம் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது யாருக்காகவும் காத்திருக்காது. நம்ம எல்லாரும் சொல்லும் ஒரு விஷயம், இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆனதை நம்ம பார்க்கலாம், சூழ்நிலை சரியானதை நம்ம இதை தொடங்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் உண்மை நிலை என்ன தெரியுமா? சுச்சுவேஷன் ஒரு நாளும் பெர்ஃபெக்ட் ஆகாது. ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் சக்ஸஸ், யூடியூப்ல ஒருத்தன் க்ரோத், ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் மேரேஜ், ஜாப், மணி இப்படி இருக்காங்க. ஆனால் உங்கள் மனசு மட்டும் என்ன சொல்லுது தெரியுமா? நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கேன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கு. நிறுத்துங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் வேறு, அவங்களோட ஜேர்னி வேறு, அவங்களோட ஸ்பீட் வேறு. உங்கள் சாப்டரை நீங்கள் மற்றவங்கள சாப்டரோட கம்பேர் எப்போவுமே பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ராடினரி சக்ஸஸ் ஒரே நாளில் வராது. ஆர்டினரி ஆக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி ரிப்பீட் பண்ணாதான் எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்ஸ் வரும். டெய்லி தேர்ட்டி மினிட்ஸ் இல்லைனா டெய்லி ஒரு one percent improvement and daily discipline இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேலண்ட் ஸ்டார்ட் பண்ண வைக்கும், லக் ஸ்பீடை தரும். பட் கன்சிஸ்டன்சி மட்டும்தான் உங்களை ஒரு ஃபினிஷ் லைனுக்கு கொண்டு போகும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் முயற்சி செய்கிறவன், நான் வளர்றவன், நான் கைவிடாதவன். இந்த ஐடென்டிட்டியை மனசுக்குள்ள டெய்லி ரிப்பீட் பண்ணுங்க. உங்கள் ஆக்ஷன்ஸ் ஆட்டோ அலைன் ஆகும். இந்த வீடியோ முடிஞ்சதும் உங்கள் வாழ்க்கை மேஜிக்காக மாறாது. ஆனால் உங்கள் டெசிஷன் மாறினா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் மாறும். இப்போ நீங்கள் எடுக்கிற டெசிஷன் ஸ்க்ரால் பண்ணலாமா இல்லை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். நினைவில் வச்சுக்கோங்க எப்போவுமே. நீங்கள் இன்னைக்கு தொடங்கினாதான் நாளைக்கு உங்கள் ஃப்யூச்சர் உங்களுக்கு தேங்க்யூன்னு சொல்லும். உலகம் உங்களை நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் உங்களை சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேமிலி உங்களை புரிஞ்சுக்கணும்னு கூட தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் போதும், நீங்கள் உங்களை நம்பணும். இப்போ ஒரு ஸ்டெப், இப்போ ஒரு செயல், இந்த நேரம், டுமாரோ கிடையாது, லேட்டர் இல்லை, நவ் தான் ரியல் பவர். உங்கள் வாழ்க்கை இப்போ உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கு.
நீங்கள் இப்போது பல வாய்ப்புக்கு நடுவில் இருக்கீங்க. நீங்கள் முன்னேறக்கூடிய முன்னேறக்கூடிய நேரம் இப்போ மட்டும்தான். உங்களுக்குள்ள அசல் திறமை இருக்கு. உங்களை நம்பாத இந்த உலகத்துல அது வெளிப்படணும். இப்போ ஒரு டீப் டைவ் போய் உங்க மனசுக்கு ஒரு வேக்கப் கால் கொடுக்க போறோம். உங்க பெரிய எதிரி ஃபெயிலியர் அல்ல, டிசப்பாயின்மெண்ட் கூட இல்லை, self-doubt மட்டும்தான் ஒரு உண்மையான வில்லனா இருக்க முடியும். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மளால முடியுமா, தோல்வி வந்தா என்ன ஆகும், இந்த எண்ணங்கள் தான் உங்க முன்னேற்றத்தை ஸ்லோ பண்ணும். நீங்க நினைச்சு பாருங்க, முயற்சி பண்ணாலும் தோல்வி டெம்பரவரி தான். முயற்சி பண்ணாத தோல்வி ஒரு பெர்மனண்டான ரெக்ரெட். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணாதான் நீங்க உங்க சப்கான்ஷியஸ் உங்கள் ஆக்ஷன்ஸ்க்கு கைட் பண்ணும். ஒரு உண்மையான விஷுவலைசேஷன், சக்சஸ் எப்படி இருக்கணும், மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும், கேரியர், லைஃப், யூடியூப், நீங்க எங்க இருக்கிறீங்க, நேரம் எடுத்து அதை நோட்புக்கில் எழுதி வை வைத்திடுங்க. டெய்லி அந்த விஷனை படிங்க. உங்க பிரெயினுக்கு அது ஆல்ரெடி ஒரு ரியாலிட்டி மாதிரி இருக்கும். சக்சஸ் மேஜிக்காக வராது, டிசிப்ளின் டெய்லி ரிப்பீட் ஆனால் மட்டும்தான் வரும். ஒவ்வொரு நாளும் ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட், ஒவ்வொரு நாளும் ஆக்ஷன், ஒவ்வொரு நாளும் மைக்ரோ ஸ்டெப்ஸ். இதுதான் பிக்கர் ரிசல்ட்டுக்கான ஒரு சின்ன சீக்ரெட். ஃபார் எக்ஸாம்பிள், தினமும் ஒரு முப்பது நிமிஷம் படிக்கிறது, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணுறது, ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறது. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு மேசிவ் சேஞ்ச் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் யாரும் யார் போலவும் இருக்க தேவை கிடையாது. உங்களுக்கான ஐடென்டிட்டியை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. நான் முயற்சி பண்ணுறவன், நான் க்ரோத்துக்கு ரெடி, நான் சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணுறவன். இந்த ஐடென்டிட்டியை ரிப்பீட் பண்ணுங்க. உங்களோடு பேசுங்க. நீங்கள் ஜேர்னலில் எழுதுறது, மிரரில் சொல்கிறது போன்ற ஆக்டிவிட்டீஸை டெய்லி செய்யுங்க. உங்கள் சப்கான்ஷியஸ் ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆக ஆரம்பிக்கும். நேரம் எப்பவுமே யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால் இப்போ ஒரு செயல் எடுக்கலைன்னா நாளைக்கு ஒரு வருஷத்துல கூட நீங்கள் ரெக்ரெட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெட்லைன்ஸை எப்போவுமே ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஸ்மால் கோல்ஸ் செட் பண்ணுங்க. டெய்லி ஆக்ஷனுக்கு அக்கௌண்டபிலிட்டி வைங்க. உங்கள் ஃப்யூச்சர் செல்ஃப் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே செய்கிறது தான் உண்மையான ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்.
இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ முதன் முதலாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஒரு சின்ன ஸ்டார்ட் கொடுங்க. ஒரு சின்ன ஹேபிட்டை ரிப்பீட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்க. டுமாரோ கிடையாது, லேட்டரும் கிடையாது, இப்போ மட்டும், இப்போவே நீங்கள் பண்ணணும். இதுதான் உங்கள் ரியல் பவர். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் மட்டும்தான்.